கிருஷ்ணகிரி அண்ணா சிலை எதிரில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை எதிரில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் க கிருஷ்ணசாமி ஆலோசனையின் பேரில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் மு மாரி தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரியும் கள்ளச்சாராயம் கட்டுப்படுத்தாத தமிழக அரசை பதவி விலக வேண்டும் என பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் டி சிவா, மாவட்ட பொறுப்பாளர் என் கலைதீபன், பர்கூர் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் சரவணன், ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட பொறுப்பாளர் ஜோசப், தேன்கனிக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் சரவணன், வேப்பனப்பள்ளி ஒன்றிய செயலாளர் படையப்பன், கிருஷ்ணகிரி ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், பர்கூர் மகளிர் அணி செயலாளர் காஞ்சனா சந்திரசேகர், மத்தூர் ஒன்றிய செயலாளர் கணபதி, வேப்பனப்பள்ளி தொகுதி செயலாளர் ப அப்பாதுரை, வேப்பனப்பள்ளி ஒன்றிய இளைஞரணி ரகுவரன் முருகன், சூளகிரி ஒன்றிய செயலாளர் அருண்குமார், வேப்பனப்பள்ளி மகளிர் அணி செயலாளர் சுகுணா, தளி ஒன்றிய செயலாளர் ரஜினி, ஓசூர் ஒன்றிய செயலாளர் பழனி, கெலமங்கலம் ஒன்றிய செயலாளர் முனிராஜ், அஞ்செட்டி ஒன்றிய செயலாளர் செல்வம், பர்கூர் மகளிர் அணி செயலாளர் கவிதா, ஓசூர் மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அலிஜான் உள்பட நூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் ஏராளமானவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.